ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. நம்ம வீட்டில் என்ன வழிபாடெல்லாம் பண்ணேன், இன்றைக்கி அம்மனுக்கு சில ஸ்பெஷல் தீபங்கள்லாம் போட்டிருக்கேன். வீடியோ லாஸ்ட்டில் ஆடி கிருத்திகை அன்றைக்கி நான் அனுவாவி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு போயிருந்தேன். அங்கே மலை அடிவாரத்தில் நடந்த எனக்கு சோதனையும் மலை மேலே நடந்த மிராக்களும் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் பார்த்துருங்க. நம்ம thank with Saranya வுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வாசல் படியில் நான் மாக்கோலம் போடலைங்க, ஏன்னா அது ரெடி பண்ணுறது கொஞ்சம் நேரமாயிருச்சு. அதனால் கோலம் மாவுலேயே நான் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். கோலத்தை பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் சுமாராக தான் போடுவேன். இப்போ பூஜை ரூம் போயிடலாம். பூஜை ரூமில் 4 விளக்கு எப்பயுமே போடுவேன். முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கு குலதெய்வத்தை நினச்சி போட்டாச்சு. எப்பயுமே இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால நெய் விளக்கு போட்டிருக்கேன். மற்ற நாளாக இருந்தால் நல்ல நெய் இது மாதிரி வந்து பயன்படுத்துவேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால நானே வீட்டில் ரெடி பண்ண நெய் தான் ஊற்றி பவளமல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணியிருக்கேன். பவளமல்லி பூக்கள் கிடைக்கிறது கொஞ்சம் ரேருன்னு சொன்னாங்க. அதனால் எனக்கு இன்றைக்கி கிடச்சிது. அதனால் இன்றைக்கி மகாலட்சுமி அம்மனுக்கு பவளமல்லி பூக்களால் அர்ச்சனை, பவளமல்லி பூக்கள் தீபம் எல்லாமே போட்டிருக்கேன். அடுத்து நம்ம திருச்செந்தூர் குட்டி முருகருக்கு அவருக்கும் பவளமல்லி பூக்களால் தாங்க ஃபுல்லாக அலங்காரம் பண்ணிவிட்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணியிருக்கேன். இந்த குத்து விளக்கு ஆடி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குத்து விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தது. ஒரு மாதம் முடிகிற வரைக்கும் தீபம் போட்டு முடிச்சுட்டு ஆடி மாதம் முடிஞ்சோடனே எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு மாதம் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். செவ்வாய் வெள்ளி, அதனால் நான் எப்போவுமே வேப்பிலை தீபம் அதிகமாக போடுவேங்க. நேற்று வந்து வியாழக்கிழமையா, அதனால் நெல்லிக்காய் தீபம் போட்டிருந்தேன் மகாலட்சுமி அம்மனுக்கு. அந்த வீடியோ ஷார்ட்ஸில் வரும்னு நினைக்கிறேன். வேப்பிலை தீபம் போடுறதும் ரொம்ப சிறப்பு. போன செவ்வாய் போட்டிருந்த வேப்பிலை தீபம். இன்றைக்கி வரலட்சுமி பூஜை. நான் வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜை இவ்வளோ நாளாக பண்ணதில்லை. என்னோடய வழிபாடு இவ்வளோ சிம்பிளாக தான் இருக்கும். பக்கத்தில் வந்து யாராவது வரலட்சுமி பூஜை வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா அங்கே போய் கும்பிட்டு மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வந்துடுவேன். நான் எப்போ கும்பிடுவேன்னா மார்கழி மாதத்தில் வர காரடியான் நோன்பு அல்லது திருவாதிரை நோன்பு சொல்லுவாங்க. அப்போ தாங்க நான் எப்பயுமே அந்த வருஷம் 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 கும்பிட்டுருக்கேன். இந்த புக் பற்றி சொல்லணும்னா இந்த புத்தகம் வந்து காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி அந்த கடைக்கு போயிருந்தோம். அப்போ வந்து இந்த புக் கொடுத்துருந்தாங்க. நிறைய ஸ்லோகம் இருந்தது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது டெய்லியும் ஒரு ஸ்லோகம் பாடுறதுக்கு. இது வந்து ஆடி கிருத்திகை அன்னைக்கு நான் அனுபவி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு போயிருந்தேன். சிங்கிள் டிரைவிங் தான், அதனால் கோயிலில் போய் தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நான் வந்து ஏற்கனவே ஷார்ட்ஸில் நானாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். எங்கே போகணும், எப்படி போகணும், வழி எல்லாமே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுறதுனா கமெண்ட்லேயும் கேளுங்க, இல்லாட்டி அந்த ஷார்ட்ஸும் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிவாரத்தில் வண்டி பார்க்கிங் பண்ணிவிட்டு பாத விநாயகர் கோயில் அதை வழிபாடு முடிச்சுட்டு அப்போ மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்போ தான் 4 படி ஏற ஸ்டார்ட் பண்ணோம். அவங்களே ஸ்கூல்லேருந்து ஃபோன் வந்துருச்சு, நிலனுக்கு வந்து ஃபீவராக இருக்குது, வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஸ்டாஃபு. என்னடா பண்ணுறது, இப்போ தானே காலையில் பையனை நல்லபடியாக அனுப்பிச்சி விட்டோம், அதுங்களே ஃபீவருங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. இருந்தாலும் முருகர் வந்து அவங்க பக்தர்களை வந்து எப்பயுமே சோதிப்பார், கைவிட மாட்டார். அதில் அவருக்கு ஒரு கொஞ்சம் குறும்புத்தனம் கூட. இப்போ அவள் ஸ்டெப்பு ஏறிட்டா இப்போ நம்மளை பார்க்க வருவாளா, இப்போ அவன் பையன் பார்க்க போவாளா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் என்ன பண்ணேன், உடனே ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், நீங்கள் இது மாதிரி பையனை கூப்பிட்டுக்கிறீங்களான்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டாங்க. நான் என்னன்னாலும் பரவாயில்ல, எனக்கும் போகணும்னு மனசு தோணுச்சு, இருந்தாலும் நான் என் முருகனை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பயுமே ஒரு 4 டைமாவது உட்காந்து உட்காந்து தான் போவோம். சின்ன மலை தான் இருந்தாலும் நான் வந்து என்ன ஸ்பீடில் ஏறுனேனே தெரில. நான் உன்னை போனோன்னே டக்குன்னு பார்க்கணும், எனக்கு உன்னை பார்த்துட்டு நான் அப்படியே இறங்குனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே தான் மலை ஏறிட்டு இருந்தேன். கோவிலோட ஃபுல் வியூ காட்டணும், எல்லா இடத்தையும் கவர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் எதுவுமே நான் இருந்த சுச்சுவேஷனால் மனநிலையில் எதுவுமே என்னால் பண்ண முடியல. மேலே வந்து ஈசன் நந்தி இருக்காங்க. முருகப்பெருமான் வேலால் ஏற்படுத்தின சுனை இருக்குது. அப்புறம் கீழே அனுமன் கோவில், லலிதாம்பிகை கோவில் எல்லாமே இருக்குது. எல்லாமே எதுவுமே கவர் பண்ணல. நான் மேலே போனேன், முருகரை பார்த்தேன், அப்படியே கீழே இறங்கிட்டேன் டக்குன்னு. டெய்லி 50 பேர்த்துக்கு அன்னதானம் போடுவாங்க இங்கே எப்பயுமே. அப்புறம் நிறைய கூட்டம் இருந்தது. எப்படா நம்ம முருகரை பார்க்க போகிறோம்னு நினச்சா அந்த பக்கம் வந்து ஆண்கள் வந்து வரிசையில் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களோட நானும் போய் நின்றுட்டு டக்குன்னு 5 நிமிஷம் தாங்க, எப்படின்னு அது மிராக்கிள்னே தெரில. அவ்வளோ கூட்டத்தில் நான் 5 நிமிஷத்தில் முருகரை பார்த்துட்டு நிலன் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு இறங்கிட்டேன். எனக்கு வந்து உன்னை பார்த்துட்டேன்ல அது போதும், பையனுக்கு ரெடி ஆயிரும் அப்படி என்னமோ ஒரு இப்போ நினச்சாலும் அந்த ஃபீலிங்காக இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு வந்து நிலன்குட்டி ஒரு 2 நாள் அப்புறம் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கண்டினியூவாக ஸ்கூல் போக ஸ்டார்ட் பண்ணிட்டார். ரொம்ப நல்லா இருக்கார் நிலன்குட்டி. இப்போ இந்த 2-3 நாளாக மழை, தண்ணி வந்து போர்ட்டிக்கோ வாஷ் பண்ணி விட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வண்டியில் அதிகமாக சேர சேர ஏற்றிட்டு வந்து இங்கே மேலே போர்ட்டிக்கோவில் ஏற்றுறாங்க. ஃபுல்லாக மண், என்ன தான் கூட்டி விட்டாலும் அந்த மண் அப்படியே இருந்துகிட்டே இருந்த மாதிரி இருந்தது. அதனால் மழை தண்ணியே நிறைய வந்துட்டு இருந்துச்சு. அதை பிடிச்சி எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி விட்டுக்கிட்டு இருந்தேன். மழை தண்ணியில் வாஷ் பண்ணாதாங்க நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் இருக்க ஏரியாவில் எப்படி மழை வந்து குறைவாக இல்லை அதிகமாக அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம thank with Saranya வில் வரும். நன்றி.